கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தர் உங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார், உங்க நினைவு அறிகிறார், தூரத்திலிருந்து அறிகிறார். அதான் வார்த்தை. பாருங்க, எவ்வளோ அழகான வார்த்தை. சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டாவது வசனம். அதான் உண்மை. இங்க பாருங்க, கர்த்தர் என் உட்கார்தலை எழுந்திருக்கலே அவர் அறிந்திருக்கிறார், என் நினைவுகளை தூரத்திலிருந்தே அறிகிறார். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருந்தாலும் என் வழி என் வழிகளை எல்லாம் உமக்கு தெரியும். இதை விட இங்க வாங்க, யோசேப்பு கிட்ட சொல்லுவார் பாருங்க, இது ரொம்ப வித்தியாசமானது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, நீ பலம் கொண்டு திடமானதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் தேவனாய் கர்த்தர் உன் கூட இருக்கிறார். நீங்க எங்க போனாலும் அவர் உங்க கூட வருவார். நீங்க போற இடமெல்லாம் கர்த்தர் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவர் அறிந்திருக்கிறாரே. நீங்க உட்கார்ந்திருந்தாலும் படுத்திருந்தாலும் எழுந்திருந்தாலும் உங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்க போற இடமெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அவரு தான் ஜிபிஎஸ் போல. நம்ம இன்னைக்கு பாருங்க, ஒரு இடத்த நம்ம தெரியாதுன்னு நினைப்போம், அப்பேற்பட்ட குற்றவாளியை கூட கண்டுபிடிச்சிடுறாங்கன்னா அந்த ஜிபிஎஸ்ஸே அவர் வைத்திருக்கிறார். அதனால தான் சொல்றேன், நீங்க போற இடத்த எல்லாம் அறிந்து அறிந்திருக்கிறார். எங்க போனாலும் உங்க காரியத்தை அறிந்தவர். இதுல அழகா சொல்றார் பாருங்க, நியாயப்பிரமாண புஸ்தகத்தை மட்டும் நீ கைக்கொள், உன் வழியை வாய்க்க பண்ணுவேன். நீங்க ஒரு அதிகாரியத்தை பார்க்க போவீங்க, அந்த காரியம் வாய்க்கும். பேங்க் எக்ஸாம் எழுத போவீங்க, காரியம் வாய்க்கும். டிஎன்பிஎஸ்சி எழுத போவீங்க, காரியம் வாய்க்கும். குரூப் ஒன் எழுத போவீங்க, காரியம் வாய்க்கும். கோர்ட்டுக்கு போவீங்க, அந்த காரியத்தில் ஜெயமாய் வாரீங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஏன்னா அவர் நீங்க சபையில முழங்கால நின்ற கர்த்தர் பார்த்தார், உங்க கண்ணீரை பார்த்தார். எப்படி அன்னாளுடைய கண்ணீரை பார்த்த கர்த்தர் உடனே ஒரு பதில் கொடுத்தார் பாருங்க, புத்திரன் கொடுத்தார் சாமுவேலை. அதே போல உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன வேண்டுதல் நீங்க வைக்கிறீங்களோ அது நிச்சயம் நடவே நிறைவேறும். ஏன்னா நீங்க வேதம் வாசிக்கிறதை அறிந்திருக்கிறார், உங்க ஜெபத்தை பார்க்கிறார், நீங்க தேவனோடு உள்ள உறவை அவர் அறிகிறார், உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க காரியங்களை வாய்க்க பண்ணி தேவ வல்லமை வெளிப்படுத்தி இரக்கம் செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.